அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையின் இரண்டாவது மூன்றாவது வரிகள். அப்போது மணமகன் வந்துவிட்டார், ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோடு திருமண மண்டபத்துக்குள் புகுந்தார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. பத்து தோழியரில் ஐந்து விவேகமுள்ள தோழியர்கள் விளக்குகளோடு எண்ணெயும் எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். ஆனால் ஐந்து விவேகமற்ற தோழியர்கள் விளக்குகளை மட்டும் எடுத்துச் செல்லுகிறார்கள், எண்ணெயை அவர்கள் எடுத்துச் செல்லவில்லை. இந்த எண்ணெய் பரிசுத்த ஆவியின் அருள் பொழிவை குறிக்கிறது. பரிசுத்த ஆவியின் அருள் பொழிவை பெற்றுக்கொண்ட ஐந்து விவேகமுள்ள கன்னியர்கள் அந்த தூய ஆவியோடு இணைந்து வாழ்கிறார்கள். அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அந்த கடவுளோடு இணைந்து ஒளியின் மக்களாக வாழ்ந்து ஆயத்தமான நிலையில் இருப்பதால் விவேகமுள்ள இந்த ஐந்து கன்னியர்கள் ஆண்டவர் இயேசு வரும்போது ஒளியின் மக்களாக இயேசுவை எதிர்கொண்டு சென்று அவரோடு திருமண மண்டபத்திற்குள் நுழைந்து திருமண விருந்திலே கலந்து கொள்கிறார்கள். ஆனால் தூய ஆவியை அருள் கொடையாக பெற்றுக்கொண்ட ஐந்து விவேகமற்ற கன்னியர்கள் அந்த தூய ஆவியோடு இணைந்து வாழவில்லை. தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து கடவுளோடு வாழவில்லை. மாறாக அவர்கள் கடவுளின் கட்டளையை மீறி செயல்பட்டு நெறிகேடாக வாழ்ந்து கடவுளை விட்டு பிரிந்து சாத்தானோடு இணைந்து வாழ்வதால் அவர்கள் ஆயத்தமற்ற நிலையில் இருப்பதால் ஆண்டவர் இயேசு வருகையின் போது அவர்களால் திருமண மண்டபத்திற்குள் நுழைந்து திருமண விருந்தில் கலந்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் கடவுளின் கட்டளைகளை மீறி செயல்பட்டு ஆயத்தமற்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பதால் அவர்கள் திருமண மண்டபத்திற்குள் நுழைய முடியாமல் புறம்பே இருளில் தள்ளப்படுகிறார்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் மீட்பு பெற்ற போது நாம் அனைவருமே தூய ஆவியால் முத்திரையிடப்பட்டிருக்கிறோம் என்று புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் பதிமூன்றாம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தூய ஆவியை அருள் கொடையாக பெற்றுக்கொண்ட நாம் அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அந்த கடவுளோடு இணைந்து ஒளியின் மக்களாக வாழ்ந்து ஆயத்தமான நிலையில் நாம் இருக்கும் போதுதான் ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது ஒளியின் மக்களாக அவரை எதிர்கொண்டு செல்வோம். அவரோடு திருமண மண்டபத்திற்குள் நுழைந்து திருமண விருந்தில் நாம் கலந்து கொள்வோம். ஆனால் தூய ஆவியை அருள் கொடையாக பெற்றுக்கொண்ட நாம் அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து அவரோடு இணைந்து வாழாமல் கடவுளின் கட்டளைகளை மீறி செயல்பட்டு நெறிக்கேடான வாழ்க்கை வாழ்ந்து கடவுளை விட்டு பிரிந்து சாத்தானோடு இணைந்து வாழும் போது நாம் ஆயத்தமற்ற நிலையில் இருப்பதால் ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது நாம் அவரோடு திருமண மண்டபத்திற்குள் நுழைந்து திருமண விருந்தில் கலந்து கொள்ள முடியாது. மாறாக நாம் புறம்பே இருளில் தள்ளப்பட்ட மக்களாக இருப்போம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற மக்கள் நாம் என்பதை மறந்து விட வேண்டாம். எனவே வரப்போகிற நாட்களில் தூய ஆவியோடு இணைந்து வாழ்வோம். தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அந்த கடவுளோடு இணைந்து ஒளியின் மக்களாக வாழ்வோம். அப்பொழுது நாம் ஆயத்தமான நிலையில் இருப்பதால் ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது ஒளியின் மக்களாக அவர் எதிர்கொண்டு சென்று விண்ணக ராஜ்யத்திற்குள் அவரோடு நுழைந்து அந்த திருமண விருந்தில் நாமும் பங்கு பெறுவோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது யார் அவரோடு விண்ணக ராஜ்யத்திற்குள் நுழைந்து திருமண விருந்தில் கலந்து கொள்வார்கள் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் எங்களுக்குள் வாசம் செய்கிற அந்த தூய ஆவியோடு இணைந்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக நாங்கள் வாழும் போது அப்பா, இம்மையிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது நாங்களும் அவரோடு விண்ணக ராஜ்யத்திற்குள் சென்று திருமண விருந்தில் கலந்து கொள்ளும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறேன் பா. இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் தேவரீர் நிறைவாக ஆசீர்வதி. இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.